வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வார ஆட்டு சந்தை செம்ம சூடுங்க. இந்த கோயில் ஃபங்க்ஷன் கூட அதுக்காக வெள்ளாடுகள்லாம் நல்ல விலைக்கு விற்பனை ஆயிடுச்சு. இந்த கடை பார்த்தீங்கன்னா 26 ரூபா விலை சொல்கிறாப்புல. நல்ல சைஸு, நல்ல நெட்டு உயரமான கடாய் தான். இதுவுமே இல்லை கிடாயும் கிடக்கு, பொட்டையும் கிடக்கு. இந்த கடாய் 26 ரூபா ஃபைனலாக சொல்லிட்டு இருந்தாப்புல. 22 ரூபாய்க்கு என்னமோ கேள்வி கேட்டாங்க. நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதி கூறு கடாய், பார்க்குறதுக்கு நல்ல ஒழுக்கம். அந்த சைஸுக்கு தான் அந்த விலை. அவ்வளோ ஒரு ஒழுக்கமாக இருந்துச்சு கடாயே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு, ஃபுல்லாமே கருங்கடாய். இந்த கடையில் கோயில் ஃபங்க்ஷனுக்கு கட்டை கடாயெல்லாம் 10 ரூபா, கொஞ்சம் பெரிய கடாய்கள்லாம் 12, 14, 16 இந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி விற்பனை ஆயிடுச்சு. கரெக்டாக எல்லாமே கருங்கடாய் தான், எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு நெருக்கி.
விக்கல.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செங்கடாய் எல்லாமே கிடக்கு. எல்லாமே இந்த கோயில் ஃபங்க்ஷனை கனெக்ட் பண்ணி தான் குட்டிகள் ஃபுல்லாமே கொண்டு வந்துருந்தாங்க. இதுலேயுமே கடாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, 11 ரூபா, 13 ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்டில் விலை சொல்கிறாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, தரமான கடை, நல்ல அழுத்தம், நல்ல தெளிவு. ஆனால் சந்தையில் தான் அந்த அளவுக்கு சூடு இல்லை. அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு கல்யாணம் இல்லாதனால அந்த அளவுக்கு இழுப்பு இல்லாமல் இருக்குது. கடைகள் ஃபுல்லாமே நல்லா தெளிவாக வளர்த்து வச்சிருந்தா நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா. இது ஃபுல்லாமே பொட்டாடு, ஜோடி 22 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. எல்லாமே பல் சேர்ந்த ஆடுகள், 2 பல் ஆடு கிடக்கு, 4 பல் ஆடு கிடக்கு, எல்லாம் கலந்து கிடக்கு.
ஐநா தள்ளுவீலோ?
எல்லாமே நல்ல ஜாதி ஆடுகள் தான், நல்ல நெட்டு உயரமான ஆடுகள் தான். இதுவும் விற்பனைக்கு தான் வந்துருந்துச்சு சந்தைக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, எல்லாமே பொட்டுக்குட்டி தான். உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 24, 25 கிலோ இருக்கும். ஜோடி 22 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. எல்லாமே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, ஒரிஜினல் குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இதில் இந்த வெள்ளாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு ஒன்று 6650 ரூபாய்க்கு கேட்குறாப்புல. வெள்ளாடு ஒரு 5, 6 ஆடு கடாய் கிடக்கு. மொத்தம் எல்லாமே மயிலம்பாடி தான். எல்லாமே நல்ல சைஸு, நல்ல நெட்டு உயரமான கடாய்கள் தான். அதெல்லாம் ஜோடி 24,000 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. இந்த வெள்ளாட்டு கடாய் பார்த்தீங்கன்னா 6250 ரூபா ஃபைனலாக சொல்கிறாப்புல. ஒரு 600 6200 கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
500 விடுங்க பாட்டி போட்டோம்.
கொடுக்க மாட்டுக்காப்புல, கட்ட மாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இது பார்த்தீங்கன்னா 22,000 ரூபா சொல்கிறாப்புல. 6 பல்லுன்னு நினைக்கிறேன். நாட்டு கடாய் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாடல் தான், எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான். ஒரு கடாய் ஒன்று 9 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல. கறிக்கு விட்டுக்கு ஒரு 9 கிலோ, 8.5 கிலோ தான் இருக்கும். தெளிவு சுமார் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி, நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரில் ஃபார்ம் வச்சுருக்காப்புல. குடி இழுப்புலன்னு சொல்லி சந்தைகளுக்கு ஒரு 10 குட்டி 15 குட்டி கொண்டு வந்து விற்பனை பண்ணுறாப்புல. நல்லா தெளிவாக வளர்த்து வச்சிருக்காப்புல கடாய்கள் ஃபுல்லாமே நல்ல சைஸு. இது ஃபுல்லாக கார் குட்டி, ஜோடி 11 ரூபா 12 ரூபா அந்த கடாயே சொல்கிறாங்க.
இது ஃபுல்லாமே ஆடு ஜோடி 16 ரூபாய்க்கோ என்னமோ கேட்டு நிற்காப்புல. ஒரு 20 ரூபா சொல்லிட்டு இருக்காப்புல. எல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். எல்லாம் பொட்டாடு தான். இழுத்து காட்டுறாப்புல. ஆடு ஃபுல்லாக சைஸ் அப்புறம் பாருன்னு சொல்லி காட்டுறாப்புல. நல்லா எல்லாமே நல்லா நெட்டு உயரமான ஆடுகள் தான். நல்ல தரமான ஆடு. இது சில பேர் வீட்டுக்கு தோட்டத்தை வளர்க்குறதுக்கு ஆடும் குட்டியுமா கூட வாங்கிட்டு போகிறாங்க சந்தையில். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி. எல்லாமே தெளிவாக இருக்குது. வாங்குறதுக்கு தான் ஆள் இல்லை. எல்லாமே மயிலம்பாடி தான். சந்தை நல்லா கூட்டம். ஆனால் அந்தளவுக்கு வீரியமாக கடையெல்லாம் விற்கலை. இது ஃபுல்லாக எட்டயபுரம் பொட்டு குட்டி. நம்ம பரமக்குமார் மாமா தான் குட்டிகளை ஃபுல்லாமே கொண்டு வந்தாப்புல. கிடாய் ஒன்று எடைக்கும் விற்பனை பண்ணுறாப்புல.
பொட்டுக்குட்டி நல்லா இருந்துச்சா அப்படி?
மதிப்புக்கு 18 ரூபா 17 ரூபா இந்த மாதிரி விற்பனை பண்ணுறாங்க. எடைக்குன்னா 400 ரூவா சொல்கிறாப்புல. இந்த கடையில பார்த்தீங்கன்னா 32 கிலோ இருந்துச்சு வெயிட்டு. 400 ரூவா சொல்கிறாப்புல. அவங்க 370 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தெளிவாக இருக்கும். கறி பிசைஞ்சில் நல்லாயிருக்கும். குட்டியில் சைனிங்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இது ஃபுல்லாமே மயிலம்பாடி கிடாய் தான். நல்ல கடாயெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. கறிக்கும் ஆகும் வளர்ப்புக்காகவும் எதுக்குனாலும் நிப்பாட்டிக்கலாம். எல்லாமே பியூர் மயிலம்பாடி. நல்ல கொம்பு தலையாக நல்லா தெளிவாக நிற்க கடாய்கள் ஃபுல்லாமே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வடக்கு உள்ள கடாய்கள் தான். இது நம்ம லோக்கல் உள்ள கறி கடைக்காரங்களாம் வாங்கிட்டு போகிறாங்க. இது ஃபுல்லாமே அங்கே உள்ளதான். சிறியவன்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாமே மகாராஷ்டிரா அந்த சைடில் உள்ள கடைகள் ஃபுல்லாமே.
4 புருவம் இருக்கு.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இது
கறிக்கு ஒரு 11 கிலோ 12 கிலோ இருக்கும். சோடி 20 ரூபா சொல்கிறாப்புல. நம்ம ஒரு 15 ரூபாலேருந்து 16 ரூபா வரைக்கும் கேட்டோம்.
இதாம்மா.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா கடை. எல்லாமே கறிக்கு பார்த்தீங்கன்னா 18 கிலோ 19 கிலோ, உயிரடைக்கு 32 33 இந்த மாதிரி சைஸ் கடைகள் தான்.
நம்மளோட ஒரு 7 ரூபாய்
இந்த மாதிரி கடைகள் ஃபுல்லாமே நவம்பர் டிசம்பர் நல்ல விற்பனை இருக்கும். ஏன்னா அந்த சைடில் வந்து நம்ம ஊர் சைடில் ஃபுல்லாமே நவம்பர் டிசம்பர் குட்டி தட்டுப்பாடாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த கடைகள்லாம் நல்ல விலைக்கு விற்கும். இப்போ அந்தளவுக்கு விலை இல்லை. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டாடு கிடாய் 1 2 கிடக்கு. இது ஃபுல்லாக எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான். நல்ல தரமான கடைகள் தான். நல்ல நீளமான கடைகள் தான். இது ரெண்டும் இது ஃபுல்லாக மதுரை கடை. இந்த கடையை வந்து 40 ரூபா விலை சொல்கிறாப்புல. ஒரு 18 ரூபாய்க்கு ரொம்ப கேட்டாப்புல. 2 பல்லு. சந்தையில் பொறுத்த வரைக்கும் மேலப்பாளையம் சந்தையில் ஃப்ரெண்டில் இவங்க எப்போவுமே மதுரையிலேருந்து கடைகளை பிடிச்சிட்டு வந்து விற்பனை பண்ணுவாங்க. நல்ல தரமான கடைகளாக இருக்கும். நல்ல தெளிவான கடைகளை தான் கொண்டு விற்பனை பண்ணுவாங்க. இப்போ கோயில் ஃபங்க்ஷனுக்காக அந்த கருங்கடையாக சந்தைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பொடி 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 குட்டிலாம் 5 ரூபா 6 ரூபா குட்டிலாம் 8 ரூபாய்க்கு விற்கி. இது ஃபுல்லாக மயிலம்பாடி. திருச்சிலேருந்து வியாபாரிகள் கொண்டு வந்து இங்கே விற்பனை பண்ணுறாங்க. எல்லாமே நல்ல பெருவெட்டான கடைகள் தான்.
இந்த கடை பார்த்தீங்கன்னா 26 ரூபாய்க்கு என்னமோ கேட்குறாப்புல, 35 ரூபா சொல்கிறாரு. ரெண்டுமே நல்ல ஜாதி குறான கடை, நல்ல சைஸு. இந்த வியாபாரி பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நல்ல பெரிய பெரிய கடைகளாக கொண்டு வருவாப்புல. எல்லாமே இந்த கோயில் ஃபங்க்ஷனு இந்த மாதிரி கணக்கு பண்ணி தான் நல்ல தரமான கடைகளாக கொண்டு வருவாப்புல. நல்ல விலைக்கு விற்பனை பண்ணுவாப்புல. இந்த கடை 18 ரூபாய் என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு கடை பார்த்தீங்கன்னா கோயில் ஃபங்க்ஷனுக்காக ரெண்டு கருங்கடாய் பிடிச்சிருந்தாப்புல. அவங்க ரெண்டு கடை தான் தேவையாம். அதுக்கப்புறம் கறி பத்தாதுங்கிற பட்சத்துக்காக இந்த கலர் கடை ரெண்டு கடை கறிக்காக எட்டு போகிறாங்க. நான் கோயில் ஃபங்க்ஷனுக்கு கருங்கடை தான் கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா கறிக்கு இந்த மாதிரி கொடுத்தா தப்பில்லை போல் அப்படி தான் நினைக்கிறேன். இது ஃபுல்லாமே நம்ம லோக்கல் உள்ள நாட்டு கடைகள் எல்லாம் மிக்சிங் தான். இது எல்லாமே கடை ஒன்று 12 ரூபா, 13 ரூபா, 15 ரூபா அந்த பட்ஜெட்டில் விற்றுக்கிட்டு இருக்கு.